ALS அவர்கள் தயாரித்த திரைப்படங்களில் கலைஞருடைய பங்கெடுப்பு, அவங்களுக்கும் ஏஎல்எஸ்க்குமான நட்பு பற்றி சொல்லுங்கள்.
என்னுடைய மாமனார் திரு ஏ.எல். ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் உரிய அந்த நட்பை வந்து
அப்பயே பான் இந்தியா ப்ரொடியூசர்.
ஆமாம். அதுக்கப்புறம் அவர் வந்து மாமா சினிமா பைத்தியம் என்று ஒரு படம் எடுத்தார்.
ஓகே.
அந்த படம் வந்து ரொம்ப பாராட்டி கலைஞர் அவர்கள் வந்து ஒரு பராசக்தி வெளியாகி 31 நாட்களுக்கு பிறகு பணம் ரிலீஸ் ஆனது.
ம். ம். ரிலீஸ் ஆகுது. ம்.
அதே காம்பினேஷன்.
ம்.
அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா திரைக்கதை வசனம் மு.
ம்.
கருணாநிதி ஐயா அவர்கள், நடிகர் திலகம்.
ம். ம்.
அப்போது ஏதாவது சினிமா துறையில் ஒரு பிரச்சனை என்றால் கூப்பிடுங்க ஏஎல்எஸ்ன்னு சொல்லிட்டு.
ம். ம். கரன்டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் தஞ்சை அமலன். தமிழ் சினிமா ரசிகர்களை தனது கவியால் எழுத்தால் கட்டிப்போட்ட கவியரசர் கண்ணதாசனின் குடும்ப உறவு, கவியரசரின் மூத்த சகோதரர் திரைப்பட தயாரிப்பாளர் ஏஎல் சீனிவாசன் அவர்களின் மருமகள், திரைப்பட தயாரிப்பாளர் ஏஎல்எஸ் கண்ணப்பன் அவர்களின் மனைவி திருமதி ஜெயந்தி கண்ணப்பன் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம் மேடம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். முதல்ல கரன்டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதல் கேள்வியாக கலைஞர்கிட்டேருந்து தொடங்கலான்னு இருக்கிறேன். ஏன்னா கவிஞர் உச்சத்தில் இருந்தப்ப வந்து கலைஞருக்கும் கவியரசர் குடும்பத்திற்குமான அந்த நட்புறவு வந்து ரொம்ப நெருக்கமாக ஆழமாக இருந்தது. அடிக்கடி இந்த இல்லத்துக்கு கூட வந்திருக்கதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களுடைய திரைப்படங்களில் ஏஎல்எஸ் அவர்கள் தயாரித்த திரைப்படங்களில் கலைஞருடைய பங்கெடுப்பு, அவங்களுக்கும் ஏஎல்எஸ்க்குமான நட்பு பற்றி சொல்லுங்கள்.
என்னுடைய மாமனார் திரு ஏ.எல். ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் உரிய அந்த நட்பை வந்து ஒரு அபூர்வமான நட்பு.
ம். ம்.
அவங்க அரசியலே பேச மாட்டாங்க. 1947 ஆரம்பமான அந்த தொடர்பு என்னுடைய மாமனார் ஏஎல்எஸ் அவர்கள் 75 காலமானார்.
ம். ம்.
அது வரைக்கும் தொடர்ந்து இருந்தது. அப்படி ஒரு நட்பு அவங்க ரெண்டு பேரும்.
ம்.
அது அந்த காலத்து மக்கள் சொல்லுவாங்க, கட்சிக்காரர்களாகட்டும் சினிமா வட்டத்தில் இருக்கவங்களும் சொல்லுவாங்க, உங்க எப்படி உங்க ரெண்டு பேரும் அந்த நட்பாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
இவங்க
இலக்கியமும் திரைப்படமும் தான் காரணமாக இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
ம்.
இலக்கியம் வந்து கவிஞருக்கு சொல்லலாம்.
ம்.
மாமா வந்து பட தயாரிப்பாளர். ஏஎல்எஸ் அவர்கள் வந்து உங்களுக்கு தெரியும், என்னுடைய மாமனார் வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி இத்தனை மொழிகளில் படம் எடுத்தவர்.
ம். அப்பயே பான் இந்தியா ப்ரொடியூசர்.
ஆமாம். அதுக்கப்புறம் அவர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர், அதுக்கப்புறம் திரைப்பட விநியோகஸ்தர், studio owner, Saradha studio owner, அப்புறம் தியேட்டர் ஓனர், தஞ்சாவூரில் ஒரு தியேட்டர் ராஜராஜன், இந்த மாதிரி அது இது மாதிரி நிறைய அந்த துறையில் வந்து அவர் கால் பதிக்காத துறையே சினிமா இல்லைன்னு சொல்லலாம்.
ம். ம். ஆமாம். ம். ம். ஓ! இல்லை.
அப்படிப்பட்டவர் கவிஞர். ஆனால் உங்களுக்கு தெரியும், எழுத்து, இலக்கியம் அப்படிப்பட்டவர்.
ம். ம். ஆமாம்.
ஸோ இந்த இரண்டு சகோதரர்களிடமே உங்களுக்கு கலைஞருக்கு ஒரு தொடர்பு இருந்தது.
நட்பு இருந்து. ம்.
இந்த தொடர்பு நேற்று வந்த தொடர்பில், அதாவது 1947லேருந்தே ஆரம்பம் உங்களுக்கு.
ம். ம்.
ஏன்னா கலைஞர் அவர்கள் வந்து கவிஞர் கண்ணதாசனுடைய திருமணம் 1950ல் நடக்கும்போது இப்போ கலந்திருக்காரு.
ம். ஓ!
அதே போல் என்னுடைய மாமனார் ஏஎல்எஸ் திருமணத்திலையும் கிராமத்தில் நடக்கிறதுக்கு போயிருக்காருன்னா பார்த்துக்கோங்க.
ஓகே.
அதாவது இந்த நட்பு எப்படி ஏஎல்எஸ்ஸுக்கும் கலைஞருக்கும் எப்படி அந்த நட்பு உருவானது என்றால், என்னுடைய மாமா ஆரம்பத்தில் அவருடைய சினிமா வாழ்க்கை கோயம்புத்தூர் சென்ட்ரல் ஸ்டுடியோவில் வந்து ஆரம்பித்தார்.
ம். ஓகே.
அந்த இடத்துல அவர் வந்து கோயம்புத்தூர் பிக்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஆரம்பித்து, அன்றைய ஜெயில் ரோடு, இன்றைக்கு நஞ்சப்பா ரோடுன்னு சொல்கிறாங்க, அங்கே ஒரு அலுவலகம் வச்சுருந்தார்.
ம். ம். ஓகே. ம்.
அதில் வந்து படங்கள் வாங்கி விநியோகம் பண்ணிட்டு இருந்தார்.
ஓகே.
அப்போ அந்த வேலைக்காரி என்ற ஒரு திரைப்படத்தின் 100வது விழா பெரிய அளவில் கோவையில் வந்து கொண்டாடப்பட்டது.
ஆமா. ம். ம்.
அப்போ கோவை உட்லண்ட்ஸில், அந்த உட்லண்ட்ஸ் தியேட்டரில் வந்து கொண்டாடும் பொழுது அப்போ தான் வந்து ஒரு யங்ஸ்டராக, அப்போ இவங்களுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாக்கும் கலைஞர் அவர்களுக்கெல்லாம் அதாவது ஒரு 26 27 வயது தான் அந்த காலகட்டத்திலேயே அவங்க பழக இளைஞர்கள்.
ம். ம். ஓ! இளைஞர்கள். ம். ஆ.
அப்போ வந்து அந்த காலகட்டத்தில் தான் ஏஎல்எஸ் என்னுடைய மாமனார் அவர்கள் வந்து இந்த வேலைக்காரி படத்தில் சம்மந்தப்பட்ட அறிஞர் அண்ணா, அப்புறம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நம்ம ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள், அதுக்கப்புறம் என்எஸ்கே, இந்த மாதிரி எல்லா கலைஞர்களையும் அவர் சந்திச்சார்.
ம். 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 ம்.
ஸோ அன்றைக்கு ஆரம்பித்த நட்பு கடைசி வரைக்கும் அது தொடர்ந்து இருந்தது.
ம். நீடிக்குது. ம்.
அந்த தொடர்பை விடாமல் இன்றைக்கும் நாங்கள் அவங்க குடும்பத்தோட தொடர்பு விட்டு விடாமல் விலகாமல் இருக்கோம்.
ம். ம். Okay, okay.
அது நாங்கள் வந்து அவங்க பெரியவங்களுக்கு செய்கிற மரியாதை.
திரைப்படங்கள் என்ன மாரியான பங்களிப்பு வந்து?
முதல்ல எங்கள் மாமா வந்து கோயம்புத்தூரை விட்டு இங்கே சென்னைக்கு வந்து மெட்ராஸ் பிக்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்பட கம்பெனி ஆரம்பிக்கிறாரு.
ம். ஓகே.
ஆரம்பிக்கும் பொழுது பணம் என்ற திரைப்படம் எடுக்கிறாரு.
அதான் முதல் திரைப்படம்.
முதல் திரைப்படம் ஏஎல்எஸ் அவர் மாமா எடுத்தது.
ம். ம்.
அந்த திரைப்படத்துக்கு வந்து டைரக்ஷன் வந்து என்எஸ்கே அவர்கள், அதில் வந்து திரைக்கதை வசனம் ஐயா மு கருணாநிதி அவர்கள்.
ம். கலைஞர் அவர்கள்.
அந்த படம் வந்து பராசக்தி திரைப்படத்தோடு சேர்ந்து எடுக்கப்பட்டது.
ஓஹோ!
நீங்கள் சைமல்டேனியஸ் ப்ரொடக்ஷன்னு சொல்லலாம்.
ஓகே.
ஏனென்றால் பராசக்தி வெளியாகி 31 நாட்களுக்கு பிறகு பணம் ரிலீஸ் ஆனது.
ம். ரிலீஸ் ஆகுது. ம்.
அதே காம்பினேஷன், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா திரைக்கதை வசனம் மு கருணாநிதி ஐயா அவர்கள், நடிகர் திலகம் பணம் பக்கம் வந்து பத்மினி அவர்கள் ஜோடியாக நடித்தாங்க.
ம். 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 ம்.
ஸோ இப்படி அந்த ஆரம்பமானது. அதற்கப்புறம் வந்து 1975 மாமா சினிமா பைத்தியம் என்று ஒரு படம் எடுத்தார்.
ஓகே.
அந்த படம் வந்து ரொம்ப பாராட்டி கலைஞர் அவர்கள் வந்து ஒரு பக்கத்துக்கு கழக குரல்ன்ற ஒரு பத்திரிக்கை அவரோடது, அது முரசொலியிலலாம் அந்த அந்த சினிமா படத்தை, சினிமா பைத்தியம் என்ற திரைப்படத்தை பற்றி ஒரு பக்கத்துக்கு கட்டுரை எழுதியிருந்தார்.
ம். ம். ஓ!
இப்போ இந்த ரீசெண்டாக ஐயாவோட 100வது ஆண்டு விழா மலரில் கூட அதை வெளியிட்டாங்க.
சூப்பர்.
அப்போனா நீங்கள் பார்த்துக்கோங்க, இந்த தொடர்பு எவ்வளவு நாள்கள் நீடித்து.
ம். நட்சத்திரங்கள், அந்த கால நட்சத்திரங்கள் வந்து நடிகராக இருக்கட்டும், நடிகையாக இருக்கட்டும், இயக்குனர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கும் ஏஎல்எஸ் அவர்களுடைய குடும்பத்துக்கும் ரொம்ப நெருக்கமான நல்ல நட்புறவு இருந்தது. இந்த தலைமுறை நட்சத்திரங்கள் கூட நீங்க ரொம்ப அன்பா பழகுனீங்க, நெருக்கமா இருக்கீங்க, நல்ல நட்புறவா பாராட்டி இந்த நட்பு பத்தி சொல்லுங்க.
இந்த நட்பு எப்படின்னா, மாமனாரை பற்றி நான் என்ன பெருமையாக நினைப்பேன் அப்படின்னா, மாமா அவர்கள் வந்து இந்த திரைப்படத்துறை மூலம் நிறைய சம்பாதிச்சார்.
ம்.
இப்போ நம்ம உட்காந்து பேசுகிற இந்த வீடு, கோபாலபுரம் வீடு எல்லாமே எல்லாம் மாமா சினிமாவில் வந்து சம்பாதிச்சு எல்லாம் இது பண்ணது.
ம். ம்.
இன்றைக்கி நாங்கள் இருக்கோன்னா எங்கள் மாமா அந்த சினிமா துறை இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஒரு வருமானம் வருகிறது என்றால் அந்த சினிமா வழியாக தான் வந்துட்டுருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது மாமா வந்து அந்த பணம் சம்பாதிக்கணும் மட்டும்னு குறிக்கோளாக இல்லாமல் அவர் வந்து South Indian Film Chamber of காமர்ஸில் வந்து 14 வருஷம் இருந்தார்.
ம். தலைவரா பொறுப்புல இருந்திருக்காங்க.
அது வந்து இன்ன வரைக்கும் அந்த ரெக்கார்டை முறியடிக்கப்படவில்லை.
ம். ம். Film chamber. ம்.
அப்புறம் தமிழ்நாடு ஃபிலிம் ப்ரொடியூசர் கவுன்சில்னு ஆரம்பித்தார்.
ம்.
அதுதான் இன்றைக்கி தமிழ் ஃபிலிம் ப்ரொடியூசர் கவுன்சில்.
திரைப்பட தயாரிப்பாளர் இருக்காங்க.
அதுக்கப்புறம் ஸ்டுடியோ அசோசியேஷன், நீங்கள் எந்த அசோசியேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் இருப்பார்.
ம்.
அதே போல் மத்திய அரசு, மாநில அரசு ஏதாவது சினிமா சம்பந்தப்பட்ட ஒரு குழு அமைச்சா அதில் கண்டிப்பாக இவர் இருப்பார்.
ம். ஓகே.
அது மாதிரி அதில் வந்து இதன் மூலமாக அவர் வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு, இந்த ட்ரேடுக்கு, இந்த தொழிலாளர்களுக்கு, அப்புறம் சக ப்ரொடியூசர்ஸுக்கு அவங்க பிரச்சனைகள்.
ம். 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 ம்.
அப்போது ஏதாவது சினிமா துறையில் ஒரு பிரச்சனை என்றால் கூப்பிடுங்க ஏஎல்எஸ்ன்னு சொல்லிட்டு, அப்போ வந்து மாமா தான் அதை தீர்த்து வைப்பவராக இருப்பார்.
ம். ம். ம்.
மறு பேச்சு யாருமே பேச மாட்டாங்க.
ஓகே.
நீங்கள் அந்த காலத்தில் ப்ரெஸ் நோட் வந்தால் ஏஎல்எஸ் அவர்களிடமிருந்து மட்டும்தான் வரும், வேற யாருமே சினிமா துறையிலேருந்து பேச மாட்டாங்க.
ம். ஓகே. ஓகே.
அந்த அளவு கண்ணியமாக அவர் சரியாக நடந்துட்டு இருந்ததுனால தானே மற்றவங்க சொல்கிறத கேட்டுட்டு இருந்தாங்க.
ம். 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 ம்.
ஸோ இப்படி அவர் வலம் வந்து கொண்டிருந்தவர் ஏஎல்எஸ்.
ம்.
நான் இதெல்லாம் பார்க்கும் பொழுது நான் வந்து என்ன நினச்சேன், சரி மாமா வந்து 60 படங்கள் எடுத்திருக்காரு, பல மொழிகள் எடுத்திருக்காரு.
ம்.
இதெல்லாம் நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து ஓ அப்படின்னு மாமா வந்து இந்த நிறைய ஃபோட்டோ ஆல்பம்ஸ் இதெல்லாம் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
அப்போ வந்து இந்த நீங்கள் சொல்கிற வந்து ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ்,
ம். ம். ம்.
நடிகர்கள், நடிகைகள் எப்படி இருந்தாங்க இணக்கமாக.
ம். ம். ம்.
சாரதா ஸ்டுடியோஸில் அடிக்கடி ஒன்றா தொடர்பு, நிறைய டின்னர் பார்ட்டிஸு, இதில் எல்லாம் அவங்க கலந்து நல்ல விஷயங்கள், இன்ட்ராக்ஷன் நடந்திருக்கு.
ம். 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 ம்.
வியாபார தொடர்பாகவும் ஃப்ரெண்ட்ஷிப் முறையாகவும் இதெல்லாம் பார்த்த உடனே நான் ரொம்ப அட்மயர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் எங்கள் மாமாவை.
ம். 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 ம்.
ஸோ அந்த வழியில் நானும் என்னுடைய கணவர் கண்ணப்பன் அவர்களும், அதனால் அவங்க யாரையும் நாங்கள் மறக்கவே இல்லை.
ம். ம்.
ஸோ நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை நிமித்தமாக நீங்கள் ஏஎல்எஸ்ல சம்மந்தப்பட்ட அத்தனை பேருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தொடர்பு என்கிட்ட இருக்குது.
ம். ம். ம்.
இப்போது மாமா எப்படி வந்து டைரக்டர்ஸ் எல்லாம் அவர் கூட இருந்தவங்க கலைஞர்களை வச்சிட்டு இருந்தாங்கன்றதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லி கொண்டு போகலாம்.
ஏதாவது ஒண்ணு.
இப்போ டைரக்டர் பீம்சிங் அவர்கள் இருக்காங்க.
ஆமா. பா வரிசையில நெறைய படங்கள் ம்.
ஆமாம், அதற்கு முன்னால் பாவரிசைக்கு முன்னால் நாங்கள் தான் அவருக்கு முதல்ல படம் டைரக்ட் பண்ண கொடுத்தோம்.
ம். ம்.
செந்தாமரை என்ற திரைப்படம். அந்த செந்தாமரையில் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் பத்மினியும் ஜோடியாக நடித்த படம்.
ஓ!
அதற்கு அப்புறம்தான் அவர் பாவரிசை படங்களை எடுத்து பிரபலமானவர்.
ம். படம் இருக்காது.
அப்படி இருக்கும் பொழுது அதெல்லாம் வந்து 60 வாக்கில் எடுத்தது அந்த படம்.
ம்.
அதுக்கப்புறம் 10-15 வருடக்கு அப்புறம் சாந்தி என்ற ஒரு திரைப்படம் மாமா எடுக்கிறார்.
ஆமா.
இதே பீம்சிங் அவர்களை கூப்பிடுறாரு.
ஜெமினி கணேசன். ஆ. ஆ.
கூப்பிட்டோன்னா பீம்சிங் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணி தராரு.
ம். ம். ஆ, ஆ.
அதில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், விஜயகுமாரி, தேவிகாலாம் நடிப்பாங்க.
Okay, okay.
யார் அந்த நிலவு,
ஆமா. பிரமாதமான பாட்டு. ஆ.
அந்த பாடல் இடம்பெற்ற
அது ஒரு ஸ்டைலிஷா அந்த அந்த பாட்டே ஸ்டைலிஷா எடுத்திருப்பாங்க அந்த காலத்துல. ஒரு ஆமா.
இன்ன வரைக்கும் அது ரொம்ப
இங்கிலீஷ் மூவி ஆங்கில திரைப்படங்களுக்கு இணையான ஒரு ஒளிப்பதிவு, அந்த செட்டப்லாம் இருக்கும் அந்த பாட்டுல.
இருக்கும். நம்ம ஸ்டுடியோவில் எடுக்கப்பட்ட படம். இப்போ பாருங்களேன், ஒரு 15 அதற்கப்புறம் 75ல் சினிமா பைத்தியம் அப்படின்ற ஒரு படம் எடுப்பார்.
ம். ம்.
எப்படி வந்து சினிமா மோகத்தில் இளைஞர்கள் கெட்டு போறார்கள் சொல்கிற கதை.
ஓகே.
ஜெய்சங்கர் அவர்கள் நடித்தார். அதில் ஜெய்சங்கர் ஜெய்சங்கராகவே நடிப்பார், நடிகராகவே.
நடிகராவே. ஆ, ஆ.
அதில் வந்து வி ஸ்ரீனிவாசன் அவர்கள் டைரக்ஷன்.
ஓகே.
அதில் வந்து டைரக்டர்ஸாக CV Rajendran, அப்புறம் வந்து நம்ம ஐயா பீம்சிங் அவர்கள், அவங்கெல்லாம் வந்து நடிப்பாங்க.
ம். ஓகே.
அந்த காட்சியில் தோன்றுவார்கள்.
இயக்க ஆ.
அப்போது பீம்சிங் ஐயா அவங்க வராங்க, வந்து ஒரு சீனில் வராரு சினிமா பைத்தியத்தில்.
ம். ஓ! ஆ.
அப்போ நான் இதெல்லாம் பார்க்கும் பொழுது மாமா எவ்வளவு இணக்கமாக அவர்களோடு இருந்திருக்காங்க, அவங்களும் எவ்வளோ மரியாதை கொடுத்துருக்காங்க.
ம்.
நிறைய இந்த ஃபோட்டோஸை பார்க்கும் பொழுது ஒரு பீம்சிங் பீம் பீம் அப்படின்னு என்ன கூப்பிடுவாங்க,
ம், ம்.
அவ்வளோ பீம்பாய் அப்படின்னு.
பீம், பீம், பீம்பாங்க. ஆமா, ஆமா.
அப்போ எல்லாத்துலையும் நிறைய ஃபோட்டோ கலைஞரோட எல்லாம்.
ஏன்னா சிவாஜி சிவாஜி ஐயா சிவாஜி அவர்கள் தான் வந்து இந்த பீம் பீம்ன்னு சொல்லி பழக்கப்படுத்தினாரு.
அப்போ வந்து அதை பார்க்கும் பொழுது இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா ரொம்ப கேஷுவலாக ஒன்று இந்த வீட்டில் இல்லைன்னா ஸ்டுடியோ அந்த புல்வெளியில், ஸ்டுடியோ ஆஃபீஸில் நிறைய பேச்சு, அவங்க நண்பர்களெல்லாம் சேர்ந்து பேசுறது, இப்படியெல்லாம்.
ம். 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 ஓகே.
ஸோ இதெல்லாம் நான் பார்க்கும் பொழுது, ஓ அப்படியே எப்படியெல்லாம் அவங்க இணக்கமாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பப்ளிக் ரிலேஷன் அப்படியே டெவலப் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லலாம்.
ம். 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 Okay, okay. அந்த வகையில கவியரசர் கண்ணதாசனுடைய மறக்க முடியாத நினைவுகள், அவங்களோட பழகுனது, அவங்களுடைய பாடல் அனுபவம், அவங்க பாடல் வந்து எழுதிய போது நீங்க அருகில் இருந்திருக்கீங்களா? அத பத்தி சொல்லுங்க.
அப்போல்லாம் எனக்கு திருமணமான ரொம்ப புதுசு.
ம்.
அதனால் நாங்கள் அதெல்லாம் ரொம்ப மரியாதை கவிஞர் அப்படின்னு சொன்னால், ஏன்னா அவரெல்லாம் நம்ம எல்லாருடைய வாழ்விலையுமே அவர் இரண்டரை கலந்தவர் தான் சொல்லலாம்.
அப்ப ஆர்வமா இருந்திருப்பீங்களே! ம். ம். நிச்சயமா, நிச்சயமா. பிறப்பு முதல் இறப்பு வரை பாடல் எழுதியவர்.
ஏன்னா அவர் எழுதினா நம்ம பள்ளி காலத்துல இருந்து அவருடைய பாடல்களை கேட்டே தான் வளர்ந்தோம்.
ம்.
We travelled along with the songs of கவிஞர் கண்ணதாசன்.
ம்.
அதனால் எல்லாத்துலேயும் ஒரு கனெக்ஷன் இருக்கும்.
ம்.
ஸோ அதனால் கவிஞர் அவர்கள் வந்து அதனால் ரொம்ப ரொம்ப மரியாதை அவர் மேலே.
ம்.
ஐயோ அவர் நமக்கு உறவுக்காரராக ஆகிறாருன்றதும் சந்தோஷமான ஒரு நினைவு என்னுடைய திருமணம் போதெல்லாம்.
ம். ம். ம்.
ரொம்ப பயப்படுவோம், முன்னாலேயே நாங்கள் நிற்க மாட்டோம்.
ம்.
ஆனால் வந்து என்னுடைய கணவர் ALS Kannappan அவர்களுக்கு வந்து ரொம்ப சித்தப்பா மேலே ரொம்ப ஆசை.
ம். ஓ!
அதாவது அவருடைய பிறந்த நாளெல்லாம் கவிதா ஹோட்டலில் கொண்டாடி இருக்காரு என்னுடைய கணவர்.
ஓ! ஓ!
அதுக்கெல்லாம் வந்து ஒரு மைக் போட்டு கண்ணப்பன் சார் கொண்டாடும் பொழுது அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
கண்ணப்பன் சாரா? ஆ, ஆ. ஓகே.
அதெல்லாம் எனக்கிட்ட காமிச்சிருக்காரு.
ஆ. ஆ.
அப்போ ஒரு சின்ன இலக்கிய விழா மாதிரியே கொண்டாடுவார்.
ஓ!
அதில் கவிஞர் வந்து பேசியிருக்காரு சித்தப்பா.
ஓ!
அதெல்லாம் என்கிட்ட காமிச்சிருக்காரு. கவிஞருடைய 60வது மணி விழாவையும் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடினார் இங்கே சென்னையில்.
ம். ம். ஓகே.
AVM Saravanan அவங்கள தலைமையில் எல்லாரும் வந்து கொண்டாடினாங்க.
ம்.
அதே போல் மாமாவோட 75வது பிறந்த நாள் வந்து எங்கள் சிறுகூடர்பட்டியில் ஒரு சிலை எழுப்பி அவருடைய பழைய வீட்டை புதுப்பிச்சு நம்ம புதுக்கோட்டை ராஜா தொண்டைமான் அவர்களும் சிவகங்கை மாவட்ட கலெக்டர் இவங்கெல்லாம் வந்து பாரதி ராஜா அவர்கள் தான் சிலையை வந்து திறந்து இந்த மாதிரி ரொம்ப அந்த கனெக்டிவிட்டி இந்த ஃபேமிலியோட சித்தப்பா மேலே அந்த பாடல்கள் அவர் எழுதின அது புத்தகங்கள் அத்தனையும் இருக்கும்.
ம். ஓ! ம். ஓ! ம். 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 ம்.
அதாவது கவிஞர் எழுதிய அத்தனை புத்தகங்களும் என்னுடைய மாமியார் வந்து அப்போல்லாம் தொடராக வரும் பாருங்க, கல்கி குமுதத்தில் அதெல்லாம் சேர்த்து வச்சு பைண்ட் பண்ணி படிக்கிறது.
ம். ஆமா. பத்திரிகைகள்ல. ம்.
ஸோ நிறைய விஷயங்கள்.
ம்.
அதாவது எங்கள் என்னுடைய மாமனார் ALS அவர்கள் தன்னுடைய சொந்த அக்கா மகளையே திருமணம் பண்ணி கொண்டார்.
ம்.
அதனால என்னுடைய மாமியாருக்கு வந்து கவிஞர் அவர்களும் உறவுதான், தாய் மாமன்.
Okay, okay.
So அப்படி வந்து இந்த வீட்டில் வந்து ரொம்ப அடிக்கடி பார்க்கலாம்.
ம். ம். ம்.
ரொம்ப எல்லா குடும்ப விஷயங்களெல்லாம் கலந்து உட்கார்ந்து பேசுவாங்க.
ம்.
பஞ்சு அருணாச்சலத்தின் தகப்பனார் கண்ணப்ப செட்டியார் அவர் தான் மூப்பு முதல்.
Okay, okay. மூத்த.
அடுத்தது எங்கள் மாமனார் ஸ்ரீனிவாசன், மூன்றாவது முத்தையா என்ற கவிஞர்.
ஓகே. ஆ, ஆ. ஓகே.
ஸோ எல்லாருமே இங்கே நான் நிறைய இந்த வீட்டில் நான் பார்த்துருக்கேன்.
ம். ம்.
பார்த்துருக்கும் பொழுது அவங்க வந்துட்டு நாங்கள் அவங்க அந்த அறையில் பேசுகிறாங்கன்னா பக்கத்து அறையிலேருந்து நாங்கள் உட்காந்து கேட்குறது.
ஓ! ஓகே.
ம்.
என்னுடைய திருமணத்திற்கு நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா, என்னுடைய கணவர் வந்து முதல்ல ஆசீர்வாதம் நாங்கள் வாங்கினது கவிஞர் கண்ணதாசன் கிட்ட.
கவிஞர்கிட்ட தான். ஓ!
காலில் விழுந்து நாங்கள் கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கினது.
ம். ம்.
அதே போல என்னுடைய பெண் குழந்தை, பெரிய பெண் முதல் பிறந்த நாளுக்கு நாங்கள் போனது அவங்க டி நகர் வீட்டுக்கு.
ம்.
அப்போ வந்து அந்த குழந்தைய அவர் தூக்கி வைத்து கொண்டு அப்புறம் சொன்னார், என்ன கண்ணப்பான்னு கூப்பிடுவார், ரொம்ப வாய் நிறைய கவிஞர் என்னுடைய கணவரை.
ம். ஓ! ஆ.
என்ன கண்ணப்பா திடீர்னு வந்துட்டியே, நான் குழந்தைக்கு ஒன்றும் வாங்கி வைக்கலையே அப்படின்னு சொல்லும்போது என் கணவர் சொன்னார், ஐயோ இல்லை சித்தப்பா, நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணாலே போதும் அப்படின்னு சொன்னார்.
ம். ஆ. ம். போதும். ம். ம்.
அதே போல் என்னுடைய கணவருக்கு ரொம்ப இலக்கியத்தில் ஈடுபாடு உண்டு.
ம்.
நிறைய கவிதைகள் எழுதுவார், ரொம்ப அழகாக தமிழ் எழுதுறதெல்லாம்.
ம். ம்.
அதெல்லாம் வந்து கவிஞரிடம் வந்து போய் சித்தப்பாவிடம் காமிக்கும்போது நிறைய பாராட்ட வாங்கியிருக்காரு.
ம். ம்.
அவர் லயோலா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அதனால் தமிழ் மன்றத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு.
ஓ!
கவிஞர் வந்து ஒரு சின்ன ஒரு கிராமம் சிறுகூடர்பட்டி.
சிறுகூடல்பட்டி.
ஆனால் அந்த கிராமம் பெயர் என்று சிறுகூடர்பட்டி என்று சொன்னால் இந்த இந்திய வரைபடத்தில் அந்த புள்ளி, அந்த கிராமம் உலகமெல்லாம் தெரிகிறது.
ம். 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 ம்.
ஏனென்றால் அங்கே அப்படி ஒரு கவி பிறந்திருக்கிறார்.
ம்.
அந்த இடத்துல கவிதைக்கு ஏதுவான எந்த விஷயங்களுமே இல்லை.
ம். இல்ல. வறண்ட நிலமா அது?
ஆமா, உங்களுக்கு தெரியும் அந்த சிவகங்கை மாவட்டத்துல, அதாவது இயற்கையான ஆறு, அன்றைய ராமநாதபுரம் மாவட்டம், அதாவது இயற்கை ஆறே கிடையாது அங்க.
ம். ஆ. மாவட்டம். ம். அப்ப வந்து அப்ப ராமநாதபுரம் மாவட்டம் அது. ம். ஆ. ஆமா. ஆமா.
வானம் பார்த்த பூமி, மழை பெய்தால்தான் கம்மாய் நிறையும்.
ஆமா. ம்.
பச்சை பசுமையான விஷயங்கள் எதுவும் கிடையாது.
கிடையாது.
ஒரு பசுமையான ஒரு இலை துளித்து வரணும்னா கூட அவ்வளோ கஷ்டப்படும்.
ம்.
நெல் வகைகளை பார்க்க முடியாது.
ம். ம்.
எது சோளம், கம்பு எதுவுமே பார்க்க நீங்கள் முடியாது.
ம். ம்.
அங்கங்கே பனைமரம் பார்க்கலாம்.
ம். ம்.
நீர் வந்து உங்களுக்கு அந்த சிவப்பு மண்ணில் நீரே தெப்பக்குளத்துல எல்லாம் நீரே சிவப்பாக இருக்கும்.
ம். ம். செம்மண் பூமி.
ஆனால் அந்த மாதிரி ஒரு வறண்ட பூமியில் ஒரு கவி பிறந்தார் அப்படின்றது ஒன்று ஆச்சரியம்.
ம். ம். ம்.
அந்த பால்ய பருவத்தில் அவர் அந்த ஊர்ல என்ன கத்துக்கிட்டாருன்றது ஒன்று இருக்கு. அந்த கூட்டு குடும்ப விஷயங்களை கற்றுக்கொண்டார் மாமா.
ம். ம்.
உங்களுக்கு தெரியும் செட்டிநாட்டில் வந்து எப்படி பெரிய பெரிய வீடுகள், அதில் கூட்டாக வாழ்வாங்க.
ஃபேமிலியா இருக்கும். ம்.
அப்புறம் வந்து செட்டிநாட்டில் எப்படி என்றால் உங்களுக்கு அந்த கலாச்சாரம் உங்களுக்கு வித்தியாசமான கலாச்சாரம் உங்களுக்கு.
ஆமா. ம்.
நான் வந்து நம்ம எந்த மாவட்டத்தையும் எந்த சமுதாயத்தையும் சமூகத்தையும் நம்ம வந்து சொல்ல முடியாது.
ம். குறிப்பிடல. ம்.
அவங்கவுங்களுக்கு உள்ள ஸ்பெஷாலிட்டி உண்டு.
நிச்சயமா.
ஆனால் செட்டிநாட்டில் நீங்கள் வந்து ரொம்ப வித்தியாசம், எல்லாமே வித்தியாசம் தான் நான் சொல்லுவேன்.
ம். ஆமா. சமையலிருந்து, வீடுலேருந்து.
ஐயா, அணிகலன்கள் அணிகலன்கள் போடுறதுல இருந்து புடவைக்கு கூட ஒரு பெயர் கண்டாங்கின்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆமா. ஆமா.
இந்த பெரிய பெரிய பட்டுக்கு வந்து கண்டாங்கின்னு சொல்லுவாங்க.
கண்டாங்கி சேலை. ஆமா.
அந்த மாதிரி எல்லாமே வித்தியாசமா எல்லாருக்கும்.
Okay, okay.
ஏன்னா அது வந்து அவங்க கடல் கடந்து பயணம் செஞ்சு வியாபாரம் இது பண்ணி கொண்டு வரும்பொழுது எல்லாமே நிறைய வித்தியாசத்தை பார்த்துட்டு வந்து இங்கே அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணவங்க.
ம். ம். ம்.
இந்த பர்மா தேக்கு என்பதே வந்து இவங்களா வர வச்சு தான் செட்டிநாட்டு ஃபேமிலி தான் வந்து பர்மா தேக்கே வந்து இங்கே அறிமுகப்படுத்தினது.
வீடு அது பர்மா தேக்கு வந்த கதையே ஒரு கதை.
ம்.
எப்படி வந்து அந்த கிராமத்துக்கு இத்தனை பர்மா தேக்கு மரங்கள் வந்தன, என்ன டிரான்ஸ்போர்ட் மோடு இருந்திருக்கு நீங்க பாருங்க.
ம். ஆமா.
அதாவது ஒரு வீட்டில் ஒரு கிராமம், அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 75 கிராமம் சேர்ந்தது செட்டிநாடு.
ம். ம்.
ஒரு கிராமத்துல எப்படியும் 50 வீடு, அதுவும் பெரிய வீடு இருக்கும்.
ம்.
அப்போ 50 வீடு ஒரே பேட்டர்ன்ல கட்டியிருப்பாங்க.
ஆமா.
எல்லாத்துலேயும் நீங்க பார்த்தீங்கன்னா தேக்கு மர தூண்கள் எல்லாம் இருக்கும்.
ஆமா. இந்த உத்திரம் கூட பர்மா தேக்குல தான் இருக்கு.
எப்படி கிரேட் பிரிட்டன் அந்த கேர்டுன்னு சொல்றது நீங்க மேட் இன் கிரேட் பிரிட்டன் வரும்.
ஆமா. ஆமா. ம். ம்.
இங்கிலாந்து கூட போட்டிருக்க மாட்டாங்க, கிரேட் பிரிட்டன் இருக்கும்.
ம். ம்.
அதெல்லாம் வந்து இந்த தேக்கு மரங்கள் எப்படி வந்தன, அதுக்கு வந்து நான் ஆராய்ச்சி குறிப்பு நான் போய் பார்த்தேன்.
ம். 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 ம்.
இந்த நம்ம ஹிஸ்டாரிக்கல் ரிசர்ச் சென்டர் ஆவண காப்பகத்தில் புத்தகத்தை எடுத்து பிரட்டி பார்க்கும் பொழுது, அதாவது இந்தியாவில் கங்கை, அதே வந்து நம்ம அண்டைய நாடு பர்மாக்கு போகும்போது அது ரிவர் ஐராவதி.
ம். ம். ஆ. ம். ம்.
அந்த ஐராவதி ரிவர் இருக்கு பாருங்க, அது அப்படியே வந்து இந்த Bay of Bengal, Bay of Pacific கடலில் வந்து முடியும்.
ம். O! ஓகே.
இப்போ ஒரு சீசன்ல என்ன பண்ணுவாங்க, இந்த தேக்கு மரங்களை வந்து வெட்டி, அதாவது வெறும் லாக்ஸ், இந்த கட்டை கிளைகள் எல்லாம் அல்ல, வெட்டி அந்த வந்து ரிவரில் போட்டுருவாங்க.
ம். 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 ஓகே.
ஐராவதி ரிவரில் போட்டுருவாங்க.
ம். ம்.
ஐராவதி ரிவரில் போடும்போது அது எப்படி என்றால், ஒரு சீசனில் வருஷத்தில் 3 சீசனில் அந்த வாட்டர் கரண்ட், அந்த ஏர் கரண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த காற்று வீச்சு, அந்த கடல் அலைகள் வீச்சு, இதை வந்து அந்த ஒன்றா ஒரு 10 லாகை இரும்பில் கட்டிடுவாங்க.
ம். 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 ஓ! ஓகே.
கட்டி அந்த வீட்டு பேர், இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னு வைங்க, உங்கள் வீட்டுக்கு ஒரு 50 தேக்கு மரங்கள் வேணும்னா உங்கள் இனிஷியலை போட்டுருவாங்க.
ஆ. ஓ! ஓகே.
உங்களுக்கு தெரியும் நகரத்தாருங்க வந்து எப்படி அந்த இனிஷியலை குறிப்பாங்கன்னு.
ஆ. ஆமா.
ஒரு 3-4 பேர் இருக்கும்.
ம்.
அப்பா, இப்போ நம்ம இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா பேர் மட்டும்தான் இருக்கும்.
ஆ.
அங்கே பார்த்தா தாத்தா, முப்பாட்டன், 5-6 தலைமுறை பேர் எழுதுறது.
ஆ. தாத்தா, பாட்டன். ஆமா. ஆமா.
ஸோ 3 இனிஷியலில் போட்டு அதில் மரத்தில் வெட்டி செயினில் போட்டு கட்டி அந்த ரிவர் ஐராவதியில் போட்டுருவாங்க.
ம். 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 ம்.
அந்த வருஷத்தில் 3 முறை 3 மாதங்கள் மட்டுமே அந்த ஸ்லோப்பில் அந்த வாட்டரில் வந்து நாகப்பட்டினத்தில் வந்து தள்ளிடும்.
ம். எங்கேருந்து எங்க?
தள்ளிட்ட பிறகு நாகப்பட்டினத்திலேருந்து காரைக்குடிக்கு எப்படி வரும் என்றால் யானை தான் இழுத்து கொண்டு வந்திருக்கிறது.
ம். ம். ஓ! அப்ப டிரான்ஸ்போர்ட் மத்த வாகனங்கள் இல்ல. யானை தான்.
எதுவுமே ஏன்னா ஒவ்வொரு வீடுமே ஒரு 125 150 குறைஞ்சது.
ஆ. ம். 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 ம்.
அதனால தான் நம்ம ஆர்கியலாஜிக்கல் ஆஃப் இந்தியா வந்து சொல்லியிருக்காங்க இந்த வீட்டை இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
ஸோ இத்தனை மரங்கள் கொண்டாந்து அதை ஒரே மாதிரி கட்டியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட வீடு மட்டும் இருக்காது, அதில் பல குடும்பங்கள் சேர்ந்து ஒன்றா வாழ்கிறது.
ம். ஆமா.
ஸோ பக்கத்தில் அண்டை வீடெல்லாம் பக்கம் பக்கம் ரொம்ப இருப்பாங்க.
ம். ம். ம்.
சின்ன கிராமம், ஒரு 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 50, 60 குடியிருப்புகள் மட்டுமே இருக்கும்.
ம். ம்.
நகரத்தார்கள் அந்த வீட்டுக்கு ஒவ்வொரு வீடு, பேங்காக் வீடு, ஒவ்வொரு வீட்டுக்கு அந்த வட்டப்படி வீடு மாதிரி.
ம். ம். ம்.
எங்களுக்கு வந்து நல்லான் செட்டியார் வீடுன்ற பேர்.
ஆனா எல்லா வீட்லயும் முத்தம் இருக்கும். ம்.
கண்டிப்பாக அது ஒரே அமைப்பு தான் இருக்கும்.
ம். ம்.
உங்க நடன்னு சொல்கிறது, அப்புறம் வந்து திண்ணை, அப்புறம் இந்த முற்றம், நடு கூட முற்றம், அப்புறம் பின்கட்டு, அந்த மாதிரி இருக்கும்.
ம். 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 ம்.
ஒரே மாதிரி தான் இருக்கும் இந்த பக்காரைகள்.
ம்.
ஸோ இது வந்து இந்த சேர்ந்து வாழ்ந்த அந்த அந்த கூட்டு குடும்பத்தோட தான் அந்த பிரதிபலிப்பை நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் அவரோட மனசில் பதிந்து தான் நம்மளுக்கு அருமையான பாடல்கள் கிடைத்தன.
ம். கூட்டு குடும்ப வாழ்க்கை. ம். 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 ம்.
அது எல்லாமே அவர் வந்து நல்லா உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவர்.
ம்.
அதை நீங்கள் வந்து பாடல்களில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய அதில் சொல்லிட்டு போகலாம்.
ம்.
சிவகங்கை சீமை படத்தை வந்து வெளியிடுவாங்க.
ம்.
ஓப்பன் ஏரில் போடுவாங்க.
ம். ம். ம்.
கிராம மக்கள் எல்லாரும் உட்காந்து பார்ப்பாங்க.
ம்.
ஸோ எப்படி அந்த சிவகங்கை சீமை
ம்.